Hi, welcome to everybody. நான் உங்கள் ரமணா ரவி. நான் உங்களை என்னோட ராக ஆராதனை சேனலுக்கு வருக வருக அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்கிறேன். சிகரம் செதுக்கிய சிற்பங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாப்பிக்கில் பாலச்சந்தர் சாரோட படைப்புகளை பற்றி, ஐ மீன் அவர் படைச்சிருக்கிற கேரக்டர்ஸுங்களை பற்றி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஒவ்வொரு எபிசோடாக பண்ணிகிட்ருக்கோம். முதல்ல அரங்கேற்றம் லலிதா, அடுத்தது அவள் ஒருத்தருடைய கவிதா. அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது அவர்கள் அனு. எல்லாருக்கும் இந்த அவர்கள் அப்படின்னு சொன்ன உடனே பாலச்சந்தர் சார் அதை அழகாக செதுக்கியிருக்கிற சுஜாதாவோட பாத்திரம் சட்டுன்னு கண்ணு முன்னால் வந்து போகிறது நிஜம். அது என்னமோ தெரியல, அவரோட அத்தனை படைப்புகளில் இந்த சுஜாதா வந்து இந்த அவர்கள் அனுவா நடிச்சிருக்க கேரக்டர் வந்து எனக்கு வாழ்க்கையில் வந்து ரொம்ப ஒரு சோகமான ஒரு அந்த கேரக்டர் வந்து எனக்கு அதில் பேசுகிற ஒவ்வொரு வசனங்களும் ஒவ்வொரு ஃப்ரேமும் இன்னும் என் மனசை விட்டு அகலாது இருக்கிறது. வாங்க நம்ம அவர்கள் படத்தோட ரிவ்யூக்கு போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் வருஷம் வெளிவந்த படம். ஒளிப்பதிவாளர் பி எஸ் லோகநாத் அவங்களோட இதில் கே பாலச்சந்தர் சாரோட படம். எடிட்டிங்கில் வந்து கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாலச்சந்தர் படத்தில் எல்லாமே வருவாங்க. பிப்ரவரி இருபத்தி அஞ்சாம் தேதி வந்திருக்கு. நாற்பது வருஷம் ஆயிடுச்சு இந்த படம் வந்து. இதில் வந்து சுஜாதா, ரஜினிகாந்த், கமலஹாசன் மெயின் ரோல். மொத்தம் ரவிக்குமார், லீலாவதி, குட்டி பத்மினி, குமாரி பத்மினி, அப்புறம் இவங்கெல்லாம் வந்து நடிச்சிருப்பாங்க. தெலுங்கில் வந்து இது காத காடு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஜெயசுதா நடிச்சிருப்பாங்க. சிரஞ்சீவி நம்ம ரஜினிகாந்தோட ரோலுக்கு. ரெண்டுமே தமிழும் சரி தெலுங்குலும் சரி இந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதாவது அவரோட ஒரே படைப்பு ஒரே ஆள் ஒன் மேன் ஷோ தான் நினைக்கலாம். ஆனால் அவருக்கு அந்த ஆக்ட்ரஸுங்க வந்து ரொம்ப கை கொடுத்தாங்க. அவரோட பாத்திரமாகவே அவங்க மாறினதுக்கு காரணம் தான் அவரோட படங்களோட வெற்றிக்குன்னு நான் சொல்வேன். நான் அனு சுஜாதா சூழ்நிலைகளால் காதலன் பரணியை ரவிக்குமார் பிரிஞ்சி ராமநாதனை ரஜினிகாந்த் கைப்பிடிக்கிறார். அனுவின் காதலை அறிந்த அவன் அவளை கொடுமைப்படுத்துகிறான். ஒரு கட்டத்தில் அவனிடமிருந்து விவாகரத்து பெற்று சென்னை வருகிறாள் அனு. எதிர்பாராத சூழ்நிலையில் முன்னாள் காதலன் பரணியை சந்திக்கிறார். பரணியை திருமணம் செஞ்சுக்கிற முடிவோட இருக்கிறாங்க. ஆனால் பாலச்சந்தர் அங்கே தான் ஒரு ட்விஸ்ட் போடுறாரு. திருப்பியும் ரஜினி நல்லவர் மாதிரி வந்து இவர்களோட திருமணத்தை நிறுத்தி கடைசியில் சுஜாதாவை நடுத்தெருவில் நிறுத்திடுறாரு. அதுதான் இந்த படத்தோட கிளைமாக்ஸ். படத்தோட ஆரம்பம் ஒரு ட்ரெயினில் ஆரம்பமாகும். ட்ரெயினில் சுஜாதா வந்துகிட்டே இருப்பாங்க. ட்ரெயின் ஏதோ இடத்துல நின்றுடும். ஏதோ ஒரு பொண்ணு க தண்டவாளத்தால் தலையை கொடுத்துட்டா எல்லாம் ஓடி வந்து சுஜாதா கிட்ட சொல்லுவாங்க. அதுக்கு அவங்க சிரிப்பாங்க.
பொண்ணை வந்து தண்டவாளத்தை தலையை கொடுத்துட்டாங்கன்னா இந்த பொண்ணு என்ன அப்படி சிரிக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாமி கேரக்டர் கேட்கும். அதுக்காக தோல்விகளுக்கெல்லாம் அடையாளம் தண்டவாளம் தான் அப்படின்னா நான் எத்தனை தடவை என் தலையை கொடுத்துருக்கணும்னு நினச்சேன், சிரித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொனாலிசா மாதிரி ஒரு சிரிப்பாங்க. அதில் அடிக்கடி ரவிக்குமாரே சொல்வார், உன்னோட புன்னகையை பார்த்தோம்னா எனக்கு மோனாலிசாவோட படம் ஞாபகம் வருதுன்னு. அந்த அந்த படத்தினோட வெற்றிக்கே காரணம் சுஜாதான் தான் சொல்லலாம். அடுத்தது என்ன நிகழ்வு போடுதுன்னு பார்க்கலாம். கடைசியில் இந்த சூழ்நிலையில் அவ வந்து அவங்களோட ஆஃபீஸில் வந்து ஜானி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர், அது வந்து ஜனார்தனம்ன்றது ஜானின்வாங்க, கமலஹாசன் அவரது வந்து ஒரு தலையாக சுஜாதாவை காதலிக்கிறாப்புல நிறைய சீன் எல்லாம் இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கடைசியில் கிளைமாக்ஸ் வந்து பாருங்கள், ஒரு பக்கம் மாஜி கணவன், மறுபக்கம் மாஜி காதலன், மூன்றாவது அவளை நேசிக்கிற ஒரு நல்ல ஆத்மா கமலஹாசன். கடைசியில் அவர்களில் அனு யாரோட சேர்ந்தா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கிளைமாக்ஸ். ரொம்ப அழகாக பாலச்சந்தர் எடுத்திருப்பார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேரக்டராகவே மாறிட்டு இருப்பாங்க. அவர்களில் எனக்கு ரொம்ப பிடிச்சமான அந்த பாலச்சந்தர் படத்தில் அந்த லீலாவதின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர், அவள் ஒருத்தர் இதில் சுஜாதாக்கு அம்மாவும் வருவாங்க. இதில் வந்து நான் அவ மாமியாராக வருவாங்க. உண்மையிலேயே அந்த மாமியார் கேரக்டர், புருஷன் வந்து அயோக்கியனாக இருந்தால் கூட அந்த மாமியார் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து அப்படியே தன்னோட மருமகள் அவ பையன் பண்ணின தவறுக்கு அவங்க வந்து பிராயச்சித்தம் தேடுறாங்க. எப்படி இவ வந்து விவாகரத்தெல்லாம் எல்லாமே முடிச்சுட்டு நேர சென்னைக்கு வந்திருக்கும் போது ஆஃபீஸில் குமாரி பத்மினி ஃப்ரெண்டு ராசாத்தின்னு சொல்லிட்டு பேர் அவங்களுக்கு. ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, அதாவது இந்த கம்பெனியே வந்து ரஜினிகாந்த் தான், அது தெரியாமல் சுஜாதா அங்கே வேலைக்கு செஞ்சுருப்பாங்க. ஆனால் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துருக்க மாட்டாங்க. ஒரு நாள் இவங்க வந்து வீட்டுக்கு போகும்போது அவங்க மாமியார் கேரக்டரோட பேசிட்டு இருக்கும்போது தன்னோட பையன் பண்ணின இது தப்புக்கு பிராயச்சித்தம் தேடணும், அந்த பொண்ணு யாருன்னு தேடிட்டு இருக்கேன் அப்படின்போது சொல்லும்போது இவங்க சொல்லிடுறாங்க, இவங்க தான் என்னோட ஃப்ரெண்டு, நான் ஒரு நாள் அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சாமியார் ஒருத்தரை வர சொல்லி அந்த சாமியார் கிட்ட போய் பரிகாரம் கேட்குறாப்புல சுஜாதா போவாங்க. ஆனால் அவங்களுக்கு ஆக்சுவலாக பிடிக்காது, இதுக்கெல்லாம் பரிகாரம்னா திருப்பி சேருவானா யாரோட இருப்பேனான்னு. அவங்க போகும்போது இவங்களுக்கு அந்த பொண்ணை வந்து என்ன பேர் சொல்லித்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமியார் கேரக்டர் தெரியாது. கையில எல்லாம் பூ பழம்லாம் வச்சுட்டு இருக்காங்க. சரி ரொம்ப நல்லா இருக்கும், எல்லாம் நிற்பாங்க. டக்குன்னு உடனே மிஸ்ஸஸ் ராமநாதன் அப்படின்னு சொல்லிட்டு கையில் அந்த பூத்தட்டை வச்சுட்டு கேட்கும்போது யார் திரும்பி பார்க்குறாங்களோ அந்த பொண்ணு தான் தன்னோட மருமகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி சுஜாதா திரும்பி பார்க்கும்போது எதுவுமே தெரியாத மாதிரி பார்த்துக்கிட்டு அப்புறம் சுஜாதா அவனோட வீடை தேடி கண்டுபிடிச்சி அங்கே போய் தான் ஒரு வேலைக்காரியாக அவங்க கிட்ட நிற்பாங்க. முதல்ல வேலையே கொடுக்க மாட்டாங்க. எனக்கு வேலை கொடுக்கணுங்க, எனக்கு வேலை கொடுக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குற விதமே ரொம்ப அழகாக இருக்கும். அப்புறம் தான் சுஜாதா சரி ஒரு நல்லவங்களா இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வேலை கொடுப்பாங்க. அவங்கள ஆயா ஆயா ஆயான்னு கூப்பிடுவாங்க, சொந்த மாமியார். ஆனால் சுஜாதாவுக்கு தெரியாது. கடைசியில் ஒரு கட்டத்தில் நான் சொன்னேனே, திருப்பியும் அந்த முதல் காதலன் வந்து அவங்க வீட்டுக்கு எதிர்வே குடி வந்திருக்கும் போது இவங்க வந்து கண்டிக்கிறாப்புல கண்டிப்பாங்க. ஏன்னா சுஜாதா மனசில் என்ன இருக்குதுன்னு தெரியாது இல்லையா, அப்புறம் தான் தெரியும். அப்போ சொல்லுவாங்க, நாயோட கடமை யார் வந்தாலும் குறைக்கிறது தாம்மா, நான் உனக்கு நாய் மாதிரி இந்த வீட்டில் தப்பாக நினச்சிக்காத தாய் அப்படின்வாங்க. கடைசியில் சுஜாதாவை படாத பாடுபடுத்தி ரஜினிகாந்த் முதல் காதலனோடையும் சுஜாதா சேர முடியாது. காயத்ரின்னு ஒரு கேரக்டர் வரும், குட்டி பத்மினி காமிப்பாங்க, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு. பரணினோட மியூசிக், பரணி வந்து ஒரு ஆக்சுவலாக வந்து ஒரு புல்லாங்குழல் வாசிப்பாங்க. அவரை தான் சுஜாதா முதல்ல கல்யாணத்துக்கு முன்னாடி காதலிச்சாங்க. கடைசியில் அந்த காதல் கை கூடாம தான் ரஜினிகாந்தை பண்ணிக்கிறாங்க. கடைசியில் அதுவும் முடிஞ்சு போய் இப்போ வந்து என்ன பண்ணுவார் ரஜினி, அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்காக இவங்க ரெண்டு பேர் பண்ணுற லவ்வை கெடுத்து இந்த காயத்ரிங்கிற குட்டி பத்மினியை அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. கழுத்தில் தாலி இருந்தால் தானே பிரச்சனை, அந்த தாலியை கொண்டு போய் உண்டியில் போடும்போது சொல்லும்போது தாலியை போட்டுட்டு வருவாங்க. போட்டுட்டு வேகமாக பரணி கிட்ட தன்னோட காதலை சொல்லி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது உள்ளே பார்த்தோம்னா இங்கே நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிட்ருக்கும். ஆனால் ரஜினிகாந்த் தான் அந்த முன்னேந்து நடத்துவார். இது மாதிரி ஒவ்வொரு காரியமும் ரஜினி வந்து சுஜாதாவை துடிக்க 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 அந்த சாடிஸ்ட் தனமாக பழி வாங்குற ஒரு நிகழ்ச்சிகளை எவ்வளோ அழகாக பாலச்சந்தர் அமைச்சிருப்பாருன்றது அந்த படத்தை பார்த்து உங்களுக்கு தான் புரியும். ஆனால் சுஜாதா ஒரு வசனம் வரும் அதில் அடிக்கடி, நான் இப்போ வேணால் அழுவேன்னு பார்க்குறீங்க, ஆனால் என் கட்டில் என் கண்ணுலேருந்து ஒரு துளி கண்ணீர் கூட இப்போ கூட வெளியில் வராது அப்படின்வாங்க. அவர் ரஜினி கேட்பார், இப்போ கூட உனக்கு துடிக்க துடிக்க அழ ஒரு என்னை திட்டணும்னு தோணலை, உனக்கு அழுக வரலை அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக வராது அப்படின்வாங்க. அதில் வர சாங்ஸை பற்றி நம்ம பார்த்தோம்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே அந்த சாங் ஒன்று வரும் பாருங்க, காற்றுக்கென்ன வேலி கடலுக்கென்ன மூடி கங்கை வெள்ளம் சொம்புக்குள்ளே அடங்கி விடாது மங்கை நெஞ்சம் பொங்கும் போது விலங்குகள் ஏது. இது ரொம்ப அழகான பாடல். கோல்டன் பீச்சில் படமாக்கியிருப்பாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். ஜானகி அம்மாவோட சாங்கா, எழுதின கண்ணதாசனா, நடித்த சுஜாதாவா, எடுத்த பாலச்சந்திரா, ஒவ்வொரு ஃப்ரேமும் ஃப்ரேமும் அழகான அவ்வளோ அழகான சாங். எனக்கு ரொம்ப பிடிச்சமான சாங்ஸ். ஜானகி அம்மா அவ்வளோ அழகாக பாடியிருப்பாங்க. அடுத்தது அங்கும் இங்கும் ஆசை உண்டு இந்த பக்கம் ஞாயிறுண்டு திங்கள் உண்டு இந்த நாளும் நாளோ, எஸ்பிபி பாடினா ஒரு அழகான பாடல். படத்தில் வந்து இந்த சுச்சுவேஷனில் முன்னாள் காதலன், முன்னாள் கணவன், தற்போது பார்த்துக்கிற ஒரு வெல்விஷர், இவங்க மூணு பேரும் ஓடி ஓடி வந்து சுஜாதாவை சுஜாதா உடம்பு சரியில்லாத போது வந்து பார்த்துக்குவாங்க. அப்போ இந்த பாடல் வரும். எம்எஸ்வி, பாலச்சந்தர் அண்டு கண்ணதாசன் மூணு பேரும் சேர்ந்து இந்த சாங்கை ரொம்ப அழகாக பண்ணிப்பாங்க. கந்தா என்றால் முருகன் வந்தான், கண்ணா என்றால் கிருஷ்ணன் வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதாவது நீ எந்த தெய்வம் எந்த பக்கம் அப்படின்னு தெரியல, எல்லா தெய்வமும் நீ யாரை கூப்பிட்டியோ அவங்க இல்லை பார்த்தா ரெண்டு தெய்வமே ஒன்றா வந்து நிற்கும், எல்லா தெய்வமும் ஒன்று நிற்கும் அப்படின்னாப்புல ஒரு வார்த்தை வரும். ரொம்ப அழகாக இருக்கும் அந்த சாங்கு. இன்றைக்கும் எஸ்பிபி சார் சாங்கில் சூப்பர் டூப்பர் ஹிட்டான ஒரு ப பாட்டு அது. இப்படி ஓர் தாலாட்டு பாடவா, அதில் அப்படியே என் கதையை கூறவா, அதில் அப்படியே என் கதையை கூறவா அப்படிங்கிற பாட்டை குழந்தாழும் தன்னோட கதையை முன்னாள் காதலன்கிட்ட இந்த சாங் மூலமாக சொல்லுவாங்க. அதுக்கு அவர் வந்து அந்த குழந்தையை தூங்க பண்ணுறதுக்கு அழகாக புல்லாங்குழலை வாசிச்சிருப்பார். குழந்தை நல்லா தூங்கும். அது ஒவ்வொரு வரிகளும் அவர் பாலச்சந்தர் என்ன மனசில் வச்சுட்டு இருக்காரோ அதை அழகாக கண்ணதாசன் கொடுத்தது. இந்த பாடல்கள்லாம் வெற்றி அடைஞ்சதுக்கு இன்னொரு பெரிய காரணம்னு சொல்லலாம். அப்புறம் வென்ட்ரிகுலேஷன் சொல்லிட்டு ஒரு பொம்மைகளை வச்சு பேர் பேசுகிற ஒரு கலையை அந்த க அந்த படத்தில் பாலச்சந்தர் உருவாக்கிறாரு. கமலஹாசன் கையில் அந்த குழந்தை அந்த பொம்மை இருக்கும். அது வந்து அவரோட மனசாட்சி மனசாட்சின்னு சொல்லிடுவார். ஆனால் ஆக்சுவலாக அவர் மனசில் என்ன இருக்கிறது அந்த பொம்மை தான் சொல்லும். ஜூனியர் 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 இருமனம் கொண்ட திருமண வாழ்வில் ஏன் கலங்குகிறார். அந்த பொம்மை அழகாக பேசும். சிற்பம் ஒன்று நடக்க கண்டு ரப்பர் பொம்மை பேச கண்டு காதல் கீதல் சொல்லக்கூடாதோ அப்படின்போது சுஜாதா விழுந்து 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 சிரிப்பாங்க. இதெல்லாம் பாலச்சந்தர் அழகழகா அழகழகா செதுக்கின ஒரு பாடல்கள் இந்த படத்துல. கிளாசிக் என்று சொல்ல நிறையவே காரணங்கள் இருக்கு. விவாகரத்து பெற்று தாலியை சுமந்துட்டு இருக்க தாலியினுடைய இன்னொருவனை காதலிக்கிற ஒரு பெண்ணு, இந்த இரண்டு துருவங்களுக்கு இடையே அதை வந்து டக்கு டக்குன்னு.